எல்லாமே சூப்பர். அதற்கு கொஞ்சமும் சளைத்ததல்ல ஜனநாயகன். இன்னொன்று வந்து இப்போ சிவகார்த்திகேயனோடு கம்பேர் பண்ணும்போது விஜய் வந்து எங்கேயோ இருக்கார், சிவகார்த்திகேயன் வந்து பல மடங்கு கீழே தான் இருக்கார். அப்போ ஏன் ஒப்பீட்டளவில் வந்து நாம் அதை காம்ப்ரமைஸ் ஆக மாட்டோங்கிறோம்?
ஜெகதீஷ் பழனிசாமி அவர்கள் விஜயனுடைய பிஆர்ஓவாக வந்ததிலிருந்தே விஜயனுடைய இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்ல வந்துட்டு விஜயனுடைய பாப்புலாரிட்டி எல்லாமே ஒரு மாயை தான், ஒரு பாட் மாதிரியான ஒரு நிலை தான்.
அதாவது இப்போ விஜய்க்கு கூட்டின கூட்டமெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி இப்படி சாதாரணமாக முதல்ல நினைக்க தோணுது? ஜெகதீஷ் வந்த பிறகு தான் அவருக்கு வியூஸ் ஏறிச்சு, அவருடைய அவர் தொடர்பான எல்லா விஷயங்களும் அதற்கு பிறகு தான் ஏறுது அப்படிங்கிறதே ஒரு அடிப்படை இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. விஜய்க்குன்னு ஒரு பெரிய ரீச் இருக்குது, விஜய்க்குன்னு ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் கூட்டம் இருக்குது.
விஜயோட ஒப்பிட்டு ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு விஜய்க்கு அடுத்தபடியான ஒரு கலை வாரிசே சிவகார்த்திகேயன் தான் சொல்லி பேசுகிற இந்த ஒரு இது இருக்குல்ல, அது உண்மையிலேயே பேசுகிறாங்களா இல்லை சிவகார்த்திகேயனுடைய இணை குழுவில் ஏதாவது பேச வைக்கிறாங்களா?
விஜய் பிடிக்காதவர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அப்போ வந்து விஜயினுடைய புகழை அப்படியே சிதைச்சி வெட்டி அதை இன்னொருத்தர் தலையில் ஏற்றணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதனுடைய விளைவு தான் சிவகார்த்திகேயன் வந்து விஜயை விட பெரிய ஆளாக போகிறாரு, விஜய் இடத்த தொட்டுட்டார்.